பார்த்துக்குங்க. ஹாய் அலிஷா, சாப்பிட்டீங்களா? ஹாய் எம்ஆர், ஹலோ, welcome. எப்படி இருக்கீங்க? ஸ்பேனர். ஹாய் டிஎன்ஆர் ஃபிஷிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் தமிழன், ட்ரெண்டிங் தமிழன், எப்படி இருக்கீங்க? இல்லைங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹாய் எம்ஆர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாப்பி, ஹலோ. பதில் சொல்வதற்கு நன்றி. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சொல்லக்கூடாதுன்னு யாருக்குமே நான் இன்னும் பண்ணலை. சம்டைம் மெசேஜ் கொஞ்சம் ஸ்பீடாக போச்சுன்னா என்னால் சொல்ல முடியல, அவ்வளோதான். மற்றபடி யாருக்கும் நான் கமெண்ட் ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கல. சசிகுமார் ஹலோ. தெரியல, பிரியா ஆளக்கான. ஆக்சுவலாக வர டைம் தான் இது, பட் ஆனால் இன்னும் பிரியா ஏன் வரல தெரியல. புரியல ஜான், என்ன நான் பேசுறேன் எனக்கு புரியல. ஹாய் ஒய்எஃப்ஜி, ஹலோ. ப்ரோவா மாம்சே, அசோக் தம்பி உங்களை கேட்டுட்டே இருக்காங்க. ஹாய் ரவி. எனக்காக பாடுபட்டு உழைக்கணும் தம்பியே, தங்க தம்பியே. மனைவி தோற்று வாழ்க்கை வெற்றி பெறுகிறார். நீங்கள் உங்கள் கணவரை வெற்றி செய்யுங்கள் சகோதரி. மிக்க மகிழ்ச்சி பிரதர், நீங்க போட்ட கமெண்ட்டுக்கு. என்ன எல்லாரும் ஸ்பேனர் கேட்குறாங்க. ராதே ராதே. என்னது ராதே ராதே? Pramod, I new I will. Hi hi. மாமா வந்து டீ போட்டுட்டு இருக்காங்க ஆர்த்தி. மாமா, என் மாம்சே, என் வயசாங்க இப்பதாங்க 4 முடிஞ்சு 5. சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே. ஹாய் மீனா சிஸ்டர், வெல்கம்டா. வணக்கம் உங்க மாப்பிள்ளை திருநெல்வேலியில இருந்து. சரிங்க. Chat me புரியல எம்ஆர், என்னது சாட் மீ மீன்ஸ் என்னது? ஹாய். நல்லா இருக்கேன் சதீஷ்குமார், நீங்க எப்படி இருக்கீங்க? மோகன் ஹாய். ஹலோ அண்ணா, நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணுங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க. Thank you so much தம்பி. டீ போடுறேன் எனக்கு புரியல. ஆர்த்தி இரு, மாமா உனக்கு போடுவாங்க. ஏ மாம்சே, ஆர்த்திக்கு டீ போட்டு கொடுத்துரு. சசிக்கு டீ போடு, அசோக்குக்கு போடு, அப்புறம் நம்ம தம்பிக்கு போடு, அப்புறம் சதீஷ்குமார் இருக்கார் அவருக்கு போடு. எல்லாருக்கும் டீ போட்டு கொடு, எல்லாரும் குடிக்கட்டும்.
வெற்றியின் ரகசியம் அவருக்கும் போட்டு கொடு. அக்கா வீர வீர கண்ணா சொல்லுங்கப்பா. அப்படியா? அது அப்படிதான் அப்பப்போ. அதெல்லாம் கண்டுக்கப்படாது. இது வாலிப வயசு. சும்மா ஃபன் பண்ணேன்ப்பா. ராதே ராதே. ஓ, மாமா ஸ்ரீலங்கா அனுப்பி வைக்கவா? என் மாம்சே, ஆர்த்தி ஸ்ரீலங்காக்க கூப்பிடுது உன்னை, நீ போ. ஸ்ட்ராங்கா வேணுமா சசிக்கு? ஓகே. ஸ்ரீலங்காக்கு போய் நீ டீ போட்டு கொடுக்கணுமா ஆர்த்திக்கு? ஹாய் பாலாஜி அக்கா. 40 ப்ரோ ஜிஞ்சர் அசோக் பிரதருக்கு வந்து அசோக்குக்கு ஜிஞ்சர் டீ வேணுமா? என்ன தூங்கல தூங்குன ராக் ஃபார் கிங். ஏன் சுமி லைவ காணோம்? வந்தானே சதீஷ், நீங்க தான் இல்ல. இல்ல விஜி, சும்மா ஜஸ்ட் ஃபன் தானே. எல்லாரும் பிரதர் சிஸ்டர்ஸ் தானே, ஜஸ்ட் ஃபன் தான், வேற ஒண்ணும் இல்ல. சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா சதீஷ்? என்ன சாப்பிட்டீங்க? தேங்க்யூமா ஆர்த்தி. இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியல, பிரிய வாழை காணோம். Hi sister.